வணக்கம். astrovel இன் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது gurupeyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில் மகர ராசி. காலபுருஷனுடைய பத்தாம் வீடு, செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய, சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு. இந்த gurupeyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் மகர ராசிக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத பார்ப்போம். gurupeyarchi மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி பெயர வைக்கின்ற குரு பகவான் மகர ராசிக்கு எதை கொண்டு வரப் போகிறார்? தற்சமயம் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ மகர ராசிக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது எங்க இருக்காங்க, இவர் குரு பயிற்சியாகிறதுனால சனி மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழும்ங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ மகர ராசிக்கு என்ன நடக்குது? பாதசனியினால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு இன்னும் ஏழரை சனி போல கடைசி இரண்டரை ஆண்டுகளில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள். மகராசி அன்பர்களை பற்றி நான் ஒன்றும் சொல்ல புதுசாக சொல்ல போகிறதில்ல. மகர ராசி எனக்கு ரொம்ப பிடித்த ராசி என்பதை பல காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். ஏன் பிடிக்கும் அப்படின்னு பல பேர் கேட்டாங்க என்கிட்ட. வைராக்கியம், நேர்மை, கடினமான உழைப்பு, பிடித்த ஒரு கொள்கையில் வந்து அதுலேருந்து விலகிறது கிடையாது. ஏழ்மையான நிலைமையிலிருந்து கடினமாக உழைத்து மிகப்பெரிய உயரங்களை எட்டக்கூடிய மகர ராசி அன்பர்கள். இதுதான் மகத்துவமான மகர ராசி. பன்னிரெண்டு ராசிகளில் யாருக்கும் இல்லாத அளவுக்கு சகிப்புத்தன்மை, போராட்ட குணம், எப்படியும் ஜெயித்தாக வேண்டும் என்ற எண்ணங்கள், இதுதான் எனக்கு மகர ராசியை பிடிக்கிறதுக்கான காரணங்கள். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எது எது வேணாலும் விட்டு கொடுப்பாங்க, ஒன்றை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வைராக்கியம், சுயமரியாதை, சுய கௌரவம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறதுல பணப்பிரச்சனையினால ரொம்ப பணப்பிரச்சனை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கூட இல்லாத அளவுக்கு பணப்பிரச்சனைகள் மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க, இந்த நம்ம சூப்பர் ஸ்டார் கூட சொல்லுவார், நல்லா வாழ்ந்தவன் என்றைக்கும் கெட்டு போகக்கூடாதுன்னு. ஆனால் மிகப்பெரிய உயரத்தில் வாழ்ந்தவர்கள் இன்னைக்கு ஏழரை சனியினால் அடிபட்டு துவைக்கப்பட்டு துவைத்து எடுக்கப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது புல்லட் பாயிண்ட், மகராசி அன்பர்களில் ரொம்ப இந்த பாசம் பந்தமெல்லாம் உண்டு. நண்பனுக்காக ஏங்குறது, மனைவி கணவனுக்காக ரொம்ப ஏங்குறது, அபரி விதமாக ஃபீல் பண்ணுறதெல்லாம் மகர ராசிக்கு உண்டு. அப்படி மகர ராசி அன்பர்களில் கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, இல்லை ரொம்ப உற்ற தோழனுடைய மறைவுக்கு பிறகு அழுது கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்தால் இரத்த கசிவை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த ஏழரை சனி வந்து அவர்களை வந்து பாதித்திருக்கு. வெளியில சிரிச்சா கூட உள்ளுக்குள்ள அழுது கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள்.
தினந்தோறும் வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே என்னங்க இருக்கு, நல்லது இனிமே நடந்தா என்ன, நடக்கலை என்ன, அந்த அளவுக்கு மனசுல விரக்தி, அந்த அளவுக்கு மனசுல வந்து இறுக்கம், இதெல்லாம் இருக்கக்கூடிய மகர ராசி தோழர்கள். தவிர பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் பணம் இல்லைன்னு சொன்னா நம்ம பணத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு நிலையில வந்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம், இறங்குறது ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையிலேருந்து கீழே இறங்கி வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்க மகராசி அன்பர்கள் உறவால, மனதால, பணத்தால, உடலால பல அவஸ்தைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகராசி அன்பர்கள் வாழ்க்கை இனி போதும் என்ற முடிவுக்கு வந்த மகராசி அன்பர்கள் பல பேர் இருக்கிற போதும் கூட, ஆனால் எனக்கு தெரியும் அதில் இருக்கக்கூடிய லட்சோப லட்ச அட்லீஸ்ட் என்னுடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்போம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையுடன் திருப்பி எழுந்து வந்து அடிக்க தொடங்க போகிறாங்க. கண்டிப்பாக வெற்றி கொள்வார்கள், மறுபடி ஜெயிக்க போகிறார்கள் மகர ராசி அன்பர்கள். இந்த மூன்றாம், அதாவது உங்களுடைய மூன்றாம் வீட்டில் ராகு இருக்கார் மீன ராசியில், அவர் அங்கே தான் இருக்கணும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது ஆட்சி பெறக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார். அது மகர ராசிக்கு நடக்க போகுது. ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுனால நுண்ணறிவு கல்வின்னு சொல்லக்கூடிய பயோடெக்னாலஜி ரிலேட்டட் எஜுகேஷன் கொஞ்சம் டைவர்ஷன் வந்து படிக்கிறதுல இருந்தாலும் மாணவ மாணவியர்களுக்கு நுண்ணறிவு கல்வி, பயோ நானோ டெக்னாலஜி இந்த மாதிரி வந்து சமாச்சாரப்பட்டது. மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய ம அனைத்து மகர ராசி என்பவர்களுக்கும் ஒரு பொற்காலம். அதே மாதிரி நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல போகிற குரு பயிற்சியை மட்டும் பார்ப்போம். நான்காம் இடம் மேஷராசியிலிருந்து பெயரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்துக்கு போய் அவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார் கேது பகவானை. இது முதல்ல. பாக்யஸ்தானத்தில் குரு பார்வை விழப்போகிறது. அங்கே கேதுவோட சேர்ந்து கேட யோகம் ஏற்படும். ஸோ பணப்பிரச்சனையால், முக்கியமாக பணப்பிரச்சனையினால் அவதிப்பட்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த பணப்பிரச்சனை என்பது தீரப்போகிறது. கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து விடுபட போகின்ற மகர ராசி அன்பர்கள் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு பணப்பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக மகர ராசி அன்பர்கள் விடுபடுவீர்கள். நல்லது நடந்தே தீரும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் விடுகிறது. பதினோராம் வீடு என்பது லாபஸ்தானம் அப்படின்றது மாதிரி வர்றதுனால குருவுடைய சமசப்தம பார்வை அது மேலே விடுறதுனால உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கேருந்து வருமானம் வருதோ அந்த இடத்துல நிறைய பண வருமானம், பொருளாதார ஏற்றம் முன்னேற்றம் நடக்க தான் போகுது. இதுவும் ஏழரை சனியிலே நடக்கும்.
அதே மாதிரி தன்னுடைய சிறப்பு ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியவே பார்க்க போகின்ற குரு பக குரு பகவான் நல்ல எண்ணங்கள், தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்கள் மேலேயே விழ செய்வார். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த குரு பயிற்சியானது இந்த மகர ராசி அன்பர்களாகிய நீங்கள், என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு ஜாக்பாட் குரு பயிற்சின்னு சொன்னா மிகையில்லை. அதாவது கடந்த ஒரு ஏழுலேருந்து பத்து வருஷமாக வாழ்க்கையில என்னென்ன என்னென்ன டிக்ஷனரியில இருக்கோ அத்தனை சங்கடங்களையும் அனுபவிச்சிருக்கீங்க. பார்க்காத ஒண்ணுமே இல்லை. மனசெல்லாம் வந்து வெறுத்தே போச்சு உங்களுக்கு இருந்தா கூட இந்த நிலைமையில தான் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையோட இருக்கணும். தன்னம்பிக்கை இல்லை, நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு சார் வாழ்க்கை? அடுத்த நிமிஷம் மூச்சு தன்னாலே நம்பி விட்டுக்கிட்டே இருக்கு. நம்மளை கேட்டு பர்மிஷன் கேட்டெல்லாம் விடலை. இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கூட மூச்சு விட்டுட்டே இருக்கு. நம்பணும் சார். முதல்ல நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பலைன்னு சொன்னால் எதுவுமே நடக்காது. கடந்த வாழ்க்கையை வச்சு பல பேர்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா, இது வரைக்கும் நடந்த வாழ்க்கையை வச்சு இனிமேல் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அதை போட ஒரு மிகப்பெரிய தவறு இல்லை. இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் எண்பத்தி ஏழு வயசுல மரணம் அடைஞ்சார். அவருடைய வாழ்க்கையை பதினாறு வயசுல ஒரு ஹோட்டல்ல பேரராக தொடங்கி நாற்பத்து நாற்பது வருஷத்துக்கு மேலே ஒரு ஹோட்டலில் பேரராக ஒர்க் பண்ணி நூறு டாலர் சம்பளம் வாங்குறார் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டாக. இதுக்கு நடுவில் அவருக்கு ரெண்டு திருமணம், இரண்டுமே விவாகரத்து, குழந்தைய பிரிய வேண்டிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸை தொடங்கி எல்லாத்துலேயும் ஃபெயிலியர். இதுக்கு முன்னாடி வந்து பதிமூணு பதினாலு தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அதுலேயும் ஃபெயிலியர். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் வைத்த நம்பிக்கை கடைசி அறுபத்தி ஏழாவது வயதில் தற்கொலைக்கு முயற்சி பண்றார். பாத் டப்பில் போய் படுத்துக்கிட்டு தண்ணி வரல, அதுலேருந்து உயிர் பிழைச்சு கையில் இருக்கக்கூடிய அறுபது டாலரை வச்சு கோழியை வறுத்து பக்கத்து வீடுகள்லாம் விற்று ஆரம்பித்த ஒரு கம்பெனியுடைய பேர் தான் கேஎஃப்சி, கென்டெக் ஃப்ரைடு சிக்கன். அந்த ஓனருடைய பேர் மிஸ்டர் கென்டெக். அவருடைய வாழ்க்கையை பற்றி தான் பேசணும். எண்பத்தி ஏழாவது வயதில் அமெரிக்காவுடைய டாப் அஞ்சு பில்லியனியரில் ஒருத்தராக இறந்து போறார். இப்போ இது அறுபத்தி ஏழு வயசுல ஆரம்பிச்சு எண்பத்தி ஏழு வயசுல அந்த கேம் முடியுது. அந்த அறுபத்தி ஏழு வருஷம் அந்த கேம்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் தோல்வி, பிரச்சனை, லாஸு, இழப்பு, இது மட்டும்தான். அறுபத்தி ஏழு வயசுல வரைக்கும் தோத்து போயிட்டோம், இனிமே என்ன இருக்குன்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா நமக்கு கேஎஃப்சிங்கிறது பார்த்துருக்கவே முடியாது.
ஆக உலகம் முழுக்க இன்னைக்கு நீங்க குட்டி சந்து எந்த நாடுல போனாலும் இருக்கு. இது ஒரு உதாரணம். ஆக என் அன்புமிக்க magararasi நேயர்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நடக்கவிருப்பது நல்லதாகவே நடக்க இருக்கிறது. ஆக நம்பிக்கை வையுங்கள், வெற்றியுடன் நடைபோடுங்கள். மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.